சாமி, சிம்மராசி பிறப்பின் ரகசியம்.
அப்பாவால கண்டிப்பா எனக்கு ப்ராப்ளம் உண்டு. பூர்வீகத்தால 100% பிரச்சனை உண்டு. ஒரே விஷயம்தான் சார், சிம்ம ராசியில பிறந்துட்டு சூரியன் ஒருத்தவங்களுக்கு உச்சமாயிடுச்சுன்னு வைங்களேன், பூர்வீகத்தை விட்டு வெளியே வராத வரைக்கும் அவங்க லைஃப் நல்லா இருக்காது. இவர்கள் எல்லாமே தன்னுடைய தலைகணத்தை அப்படியே இறக்கி வச்சிடணும், டோட்டலாக இறக்கி வச்சிடணும். சிம்மத்துல பிறந்த யாரா இருந்தாலும் குச்சனூர் என்னால் போக முடியலன்னா அதை விட best என்ன தெரியுங்களா, தன்னிடத்திலே வேலை செய்யக்கூடிய லேபருக்கு.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்ற சார்.
சாமி, சிம்மராசி பிறப்பின் ரகசியம் சொல்லுங்க சாமி.
ராசிநாதன் சிம்மம், சூரியனுடைய வீட்டுல சூரியன் 3ல நீச்சம், 9ல உச்சம். நிறைய பேர் ஐயா ராசிநாதன் பாக்கியத்துல உச்சம், பாதகத்துல உச்சம். ஸ்திர ராசிக்கு 9ஆம் இடம் பாதகம் இடம். ரிஷப ராசிக்கு பாருங்க 11ஆம் இடத்துல பாதகத்துல உச்சம், ராசிநாதன் பாதகத்துல உச்சம். சிம்ம ராசிக்கு பாதகத்துல உச்சம். சூரியன் சந்திரன் ரெண்டு பேருமே பாதகஸ்தானத்துல போய் உச்சம் அடைகிறாங்க. ரோஜ் ஜோதிடத்தை அப்படியே என்ன பண்ணணும்னா தனித்தனியா பிரிக்கணும், அப்புறம் அசம்பிள் பண்ணணும், தனித்தனியா பிரிக்கணும், அப்புறம் அசம்பிள் பண்ணணும். அப்பதான் ஜோதிட கலையில நம்ம கை தேர்ந்தவர்களாக மாற முடியும். சிம்ம ராசி சூரியனுடைய வீடு, ஆளுமை மிக்கவர்கள், சிங்கம் தனியா இருக்கும், நீங்களும் தனியா இருப்பீங்க. இதெல்லாம் பேசிக். நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். எல்கேஜி ப்ரீகேஜி போய் ப்ரீகேஜி எல்கேஜி யூகேஜி 1 10வது 12வது யூஜி பிஜி அப்படி போகணும். இப்போது சிம்ம ராசிக்கு பாதகத்தில் உச்சம் அடைகிறார் சூரியன். ஒரே விஷயம்தான் சார், சிம்ம ராசியில பிறந்துட்டு சூரியன் ஒருத்தவங்களுக்கு உச்சமாயிடுச்சுன்னு வைங்களேன், பூர்வீகத்தை விட்டு வெளியே வராத வரைக்கும் அவங்க லைஃப் நல்லா இருக்காது. ராசிநாதனே உச்சம் அடைஞ்சிட்டார், சூப்பர்லாம் சொல்லக்கூடாது, பாதகத்துல உச்சம் அடைஞ்சிட்டார். பாதகஸ்தானம், பாதகாதிபதி ராசிநாதன், இவர்கள் வந்து பாதகத்துல உச்சம் அடையக்கூடாது, நீச்சம் அடையணும். சிம்ம ராசியில பிறந்து சூரியன் நீச்சம் அடைஞ்சா சூப்பர். இப்ப நிறைய ஜோதிட மாணவர்கள், ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் பார்க்குறவங்களுக்கு சூரியன் நீச்சம் அடையக்கூடாதாச்சே, நீச்சம் அடைஞ்சா நல்லதுன்னு சொல்றாரு, இன்னும் ஜோதிடத்துல சில புரிதல்கள் வரணும்னு கூட நினைக்கலாம். இருக்கும், எல்லாருமே இன்னும் கற்றுக்கிறோம், இன்னும் கற்றுக்கணும். இங்கே முழுமையெல்லாம் யாரும் அடைய முடியாது அவ்வளோ சீக்கிரம். ஆனால் நான் பார்க்குற கோணம் வேறு, அவ்வளோதான் வித்தியாசம். நான் பார்க்குற கோணம் வேற. ராசிநாதன் நீச்சம் அடையிறவன் எல்லாருக்கும் வாங்க, வணக்கம், உட்காருங்க, சாப்பிடுங்கன்னு சொல்லி பணிவாக இருந்து ஜெயிச்சிருவான்.
ராசிநாதன் உச்சம் அடையிறவன் அப்பா உட்காரு, அப்புறம் கால் மேலே கால் போட்டுப்போம், இவனுடைய ஆணவமே அவனை அழிச்சிடும். ராசிநாதன் நீச்சம், லக்னாதிபதி நீச்சமானவனா மரியாதை கொடுத்து ஜெயிப்பான் வாழ்க்கையில். அப்போ சிம்ம ராசிக்கு ராசிநாதன் 9ல உச்சம். அப்பாக்கும் பையனுக்கும் செட் ஆகாது சார். 9ல பாதகத்துல உச்சம் அடைகிறார்ல, அவர் செட் ஆகாது. இல்லை அப்பாவுடைய தவறான வழிகாட்டுதலால பையனுடைய லைஃப் ஸ்பாயில் ஆகும். அப்பா சொல்லுவார், ஏய் இன்ஜினியர் வேணா டாக்டர் எடுன்னுவார். டாக்டர் படிப்பான், தோத்துருவான் வாழ்க்கையில். டாக்டர் வேணா இன்ஜினியர்னுவார், தோத்துருவான். அப்பாவுடைய வழிகாட்டுதல் தோற்பது, அப்பாவுடைய அனுகிரகம் இல்லாமல் அப்பாவால கண்டிப்பா எனக்கு ப்ராப்ளம் உண்டு. பூர்வீகத்தால 100% பிரச்சனை உண்டு. சூரியன் நீச்சம் அடைந்தால் மாத்திரை சாப்பிடுவான் சார். சூரியன் சிம்ம ராசிக்கு உச்சம் அடைந்தான்னு வச்சுங்க, கட்டு போட்டு ஆப்ரேஷன் வந்து பிளேட்டு வைப்பாங்க. இதுதான் வித்தியாசம். சூரியன் நீச்சம்னா எறும்பு கிள்றது மாதிரி டெய்லி கிள்ளும். சூரியன் உச்சம்னா ஒரே நாளைக்கு தான் வரும், முதல்ல மாதிரி கவிட்டு போயிடும். எது best டு நீங்களே தெரிஞ்சுக்கங்க. அப்போ ராசிநாதன் 3ஆம் இடத்துல நீச்சம் அடைவது மன ரீதியான குழப்பங்களை அதிகமாக தருவது, போனு மெயிலு சார்ந்த விஷயங்கள்ல என்னைக்குமே தவறு நடப்பது, ஆழ் மனசிலே ஒரு குழப்பமான மனநிலையிலே சிந்தனையிலே பயங்கரமா போட்டு கன்ஃபியூஷன் பண்ணுவது, டீப்பா திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் சிம்மத்துக்கு இருக்கக்கூடிய பெரிய தலைவலி பிடிச்ச வேலை. 3ஆம் இடம்னா ஆழ் மனசு, அங்க போய் ராசிநாதன் நீச்சம் அடையறான். நீ எல்லாரையும் குழப்பி விடுவ, குழப்பி விட்டுட்ட ஒரு காலத்துல, இன்னைக்கு உன்னுடைய குழப்பத்திற்கு தீர்வே இல்லாத சுத்துவ. ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும் இந்த சிம்மத்துக்கு. என்னைக்குமே ஒரு குழப்பம் குழப்பம் குழப்பம். போலாமா வேணாமா, செய்யலாமா வேணாமா, செய்யணுமா வேணாமா, பண்ணணுமா பண்ணாமா, சொல்லலாமா சொல்ல வேணாமா, தன்னை தானே குழப்பிக் கொள்வது, இதுதான் உண்மை. ஆனால் சிம்மத்துக்கிட்ட போய் கேளுங்களேன், அப்பா தான் கடவுளுன்னு. என்ன சார் நீங்கள் மாற்றி சொல்கிறீங்க, அப்பா தான் சார் கடவுள். பாதகஸ்தானத்தில் சூரியன் உச்சம் அடைகிறார், பாதகத்தை செய்ய தான் பண்ணுவார். அப்போ அப்பாவை தப்பா சொல்ல, குழந்தையை தப்பா சொல்ல, அந்த இடத்துல இருந்து நீ வெளியே போகும்போது ஜெயிப்ப. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும் சிம்மத்துக்கு, அப்பா விட்டு தனியாக போகிறதுக்கு. அவனுக்கு நல்ல நேரம் வந்தால் தனியாக போவான், இல்லைன்னா அப்பா கூடயே கடைசி வரைக்கும் வாழ்ந்து உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்டேன். சார் நம்ம குடும்பத்தை பிரிப்பது நம்ம வேலை இல்லை, சயின்ஸ் ரீதியாக புரிஞ்சுக்கணும். பையனுக்கு எது சரி தவறு என்று ஒரு அப்பாவால் சரியாக தீர்மானிக்க முடியாது. சிம்மத்துக்கு பிறந்த குழந்தை ஒரு அப்பா என்ன பண்ண, நீ சிம்மராசி தம்பி, உன்னுடைய யோசனை எதுவோ உனக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யணும். ஆனால் சிம்மராசியில் பாருங்க, அப்பா தான் முன்னாடி நீ செய்வார். இதுதான் இங்கே பிரச்சனையே. ஸோ இந்த சிம்ம ராசின்னு பேசும்பொழுதே பாருங்க, இந்த சகுனம் டக்கு டக்குன்னு இன்னைக்கு என்ன தெரியல, நம்மளுக்கு ஒரு 3 ராசிக்கு சேர்த்து இந்த நிமித்தத்தை கொடுத்துட்டு போயிடுச்சு. சிம்ம வரைக்கும் கொடுத்துருச்சு. அடுத்தது கண்ணுக்கு என்ன கொடுக்குன்னு நம்மளுக்கு தெரியாது, கொடுக்கும்போது பார்ப்போம். குச்சனூரை பற்றி பேசுகிறோம், சூரியனை பற்றி பேசும்போது சனி வரார்.
பர்ஃபெக்டா வேலை செய்யுது நிமித்தம். சூரியன்னா ஆணவம், சனின்னா ஆணவத்தை ஒடுக்குதல். அப்போ சிம்ம ராசியிலே பிறந்தவர்கள் மற்றவர்களை அடக்கி ஆள வேண்டும். நாம் சொல்வதை மற்றவங்க கேட்க வேண்டும். மற்றவங்க கேட்கலன்னா அவங்கள கட் பண்ணி விட்டுட்டு நம்ம தனியா வந்தோம்னாலாம் நினைக்காதீங்க. ஏன்னா சனி பகவான் கண்டிப்பா உங்களை ஒடுக்கி விடுவார். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும், மகம் நட்சத்திரமா இருங்க, பூரமா இருங்க, உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதமா இருங்க, உங்களுடைய ஜாதகத்துல சூரியன் எங்க வேணாலும் இருக்கட்டும், அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். ஆனா டவுன் டு எர்த் நீங்க வந்து இறங்கி போனால் மட்டும்தான் சனி பகவான் உங்களை பாதிப்படைய செய்ய மாட்டார். அதே பாதகஸ்தானத்துல சனி நீச்சம் அடைகிறார். 3ல சனி உச்சம், சூரியன் நீச்சம், சூரியன் உச்சம், சூரியன் நீச்சம், சூரியன் நீச்சம், சனி உச்சம், மாறி மாறி வருது. இங்க ராசிநாதன் உச்சமடைகிற இடத்துல சனி நீச்சம் அடைகிறார், ராசிநாதன் நீச்சம் அடைகிற இடத்துல சனி உச்சம் அடைகிறார். கர்மா தலை தூக்கி ஆடும். ராசிநாதன் நீச்சம் அடைஞ்சிட்டாரு, அந்த இடத்துல கர்மா உச்சம் அடையுது. சனி கர்மகாரன் உச்சம் அப்படி வச்சு செய்வான். அரை மார்க்ல போயிடுச்சு சார், ஒரு மார்க்ல போயிடுச்சு சார், இன்டர்வியூக்கு போனோம் சார், ஒரே பிளேஸ்மெண்ட் இருந்தது, வேற ஒருத்தன் ஜெயிச்சுட்டான், வேற ஒருத்தனுக்கு பிளேஸ்மெண்ட் ஆயிடுச்சு. சின்ன ஒரு விஷயம் இதை பண்ணியிருந்தா நான் ஃப்ளைட்டை பிடிச்சிருப்பேன். சின்ன சின்ன விஷயத்துல அப்படியே தட்டிட்டு போயிடும் சிம்மத்தை. இவர்கள் எல்லாமே தன்னுடைய தலைகணத்தை அப்படியே இறக்கி வச்சிடணும், டோட்டலாக இறக்கி வச்சிடணும். சனி பகவான் கிட்ட சரணாகதி ஆயிடணும். திருநள்ளாறு போவாதீங்க, போவாதீங்கன்னு நான் சொல்லலை, திருநள்ளாறு நான் சொல்லலை. ஏற்கனவே திருநள்ளாறு போகக்கூடாதுன்னே 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பேசினா அது நிறைய பேருக்கு தவறான புரிஞ்சுக்கிட்டான். புரிதல் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் தப்பா புரிஞ்சுன்னா எல்லாமே தப்பாயிடும். 3 சுழி நாக்கு 2 சுழி நான்னு போட்டால் அர்த்தமே மாறிடும். நான் என்ன சொல்றேன்னா, குச்சனூர் சனீஸ்வர பகவான் சிம்மத்துல பிறந்த யாரா இருந்தாலும் குச்சனூர்ல பெரிய வரலாறே இருக்கு சார், பெரிய வரலாறு. அங்க மன்னன் வந்தாரு, அப்புறம் அங்க ஃபுல்லா வயல்காடா இருந்தது. ஹிஸ்ட்ரிலாம் படிங்க, எவ்வளோ கூகுளில் தட்டினீங்கன்னா வரும். குச்சனூர் தான் சனீஸ்வர பகவானுக்கு உண்டான ஸ்தலமே. திருநள்ளாறு வந்து சிவன் கோயில், 9 நவகிரக கோயிலுமே சிவன் கோயில் தான். புதன் கோயிலுன்னு சொல்லுவோம், அது சுவாதாரணேஸ்வரர் கோயில். திருவெண்காடு, கீழ்பெரும்பள்ளம், திங்களூர், சூரியனார் கோயில் எல்லாமே சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நவகிரகம் ஹைலைட். நான் சொல்றது சிவன் கோயில் இல்லை, பியூர்லி சனீஸ்வர பகவான் கோயில் குச்சனூர். சிம்மராசியில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் குச்சனூர் செல்ல வேண்டும். சார் நான் ராசி வந்து சூரியனுடைய ராசி, நீங்கள் சனி கோயிலுக்கு அனுப்புறீங்க, சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது. ஆமாம் ஆகாது தான். ஏன் ஆகாது? சூரியன் ஆணவம், சனி ஆணவத்தை ஒடுக்குதல். உங்களுக்கு சனியோடைய இடத்துக்கு போய் நின்னாதான் உங்களை கரெக்ட் பண்ண முடியும்.
அங்கதான் உங்களுக்கு தீர்வு உண்டு, அங்கதான் உங்களுக்கு ரிசல்ட்டும் உண்டு.
ம்
ராசிநாதன் 3லே நீச்சமானதுனால சொந்த சுய முடிவுகளிலே திணறும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து தட்டிட்டு போவோம். நிறைய சிம்ம ராசியிலே பிறந்த பெண்கள் நிறைய பேருக்கு கணவர் ரொம்ப ரேராக தான் நல்ல இடத்துல வரன்கள் அமையும். இல்லைன்னா இவங்க தான் குடும்பத்தையே பார்த்துக்கிற சுச்சுவேஷன்லாம் நிறைய சிம்மராசி பெண்களுக்கு அமைவதை நம்ம பார்க்கிறோம் ப்ராக்டிக்கலாக. அதனால் குச்சனூர் சனீஸ்வரர் கார்த்திகை மாதம் சபரிமலை சீசன்றதுனால ஐயப்ப சுவாமிகளுடைய கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும் குச்சனூரில். இருந்தாலும் ஒரு முறையாவது குச்சனூர் போய் சனீஸ்வர பகவானை பார்த்துட்டு வாங்க. சிம்மத்திலே பிறந்த பூரமாகட்டும், மகமாகட்டும், உத்திரமாகட்டும், குச்சனூரில் காலை வச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை மாறும் என்பது நிமித்தம் நம்மளுக்கு சொல்லுது. அப்பா கிட்ட கேட்டு முக்கியமான டிசிஷன் எடுக்காதீங்க. டிசிஷன் எடுத்துட்டு அப்பா கிட்ட சொல்லுங்க, அப்பா நான் இதான் படிக்க போறேன், அப்பா நான் இந்த நாட்டில் தான் வேலை செய்ய போறேன் அப்படி சொல்லலாம். அப்பா நீங்களே சொல்லுங்கப்பா அப்படின்னா அப்பா என்ன சொல்லுவார்? நல்லது தான் நினைப்பார் குழந்தைக்கு. ஆனால் அந்த நல்லது பையனுக்கு நல்லதாக இருக்குமானா இருக்காது. ஏன்னா அவர் பாதகத்தில் உச்சமடைந்திருக்கார். அதனால சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால நீங்க ஒரு முடிவு எடுத்து அப்பா கிட்ட, சரி நீங்களே ஒரு தகப்பனா இருக்கீங்க, உங்க குழந்தை சிம்மன்னா சுயமா முடிவு எடுக்க விடுங்க தயவு செய்து. நீங்க போய் குறுக்குல நிக்காது. நீங்க எடுக்கிற முடிவு எல்லா பெற்றோருமே தன் குழந்தைகள் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்போம். சிம்மராசி பெற்றோரும் அப்படிதான் நினைப்பாங்க. ஆனா இவங்க சொல்ற ஒரு வழி அவர்களுக்கு சிறந்த வழியா அமையாது என்பது ஜோதிட ரீதியாக சாஸ்திரங்கள் ரீதியாக உண்மை. மற்றபடி அப்பா கடவுள் தான், எல்லாருக்குமே தாய் தந்தை கடவுள் தான். சில விஷயங்களை நம்ம மாற்றி அமைச்சுக்கணும். அதை மட்டும் நம்ம இந்த சிம்மத்துக்கு ஒரு ரெக்வஸ்டாக வைக்கிறோம். இப்போ இந்த சிம்மத்துக்கு பிறந்தவங்களுக்கு சில பேருக்கு ஒரு சில சந்தேகங்கள் வரும். சார் நான் குச்சனூர் போக முடியல, நான் வந்து வீட்டு பக்கத்தில் இருக்க நவகிரகம் கோயிலுக்கு போகலாமா? சார் எங்கள் வீட்டுக்கார் சிம்மராசி, அவர் எங்கள் மாமனார் பேச்சை தான் கேட்குறாரு எங்கள் வீட்டுக்காரு, அவர்கிட்ட நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? அவர் துணி எடுத்துட்டு நான் நவகிரகத்தை சுற்றலாமா? இப்படிலாம் கேட்காதீங்க. ஹெட் ஆஃபீஸ் வந்து குச்சனூர் தான். இல்லை என்னால் போக முடியலன்னா அதை விட best என்ன தெரியுங்களா, தன்னிடத்திலே வேலை செய்யக்கூடிய லேபருக்கு ஒரு 1000 ரூபாய் சம்பளத்தை எக்ஸ்ட்ரா கொடுத்துருங்க.
ம்
15,000 ரூபாய் டிரைவருக்கு சம்பளம், நீங்கள் சிம்மராசி 16,000 ரூபாய் கொடுத்துருங்க. டைரெக்டாக சனி பகவானுக்கே செஞ்சிருங்க. சார் என் வீட்டில் வேலை செய்கிற ஆள்லாம் இல்லை சார், ஆனால் நான் சிம்மராசி, நான் என்ன பண்ணுறது? ஒன்றும் இல்லை. எவ்ரி சாட்டர்டே வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்தை போய் வழிபடுங்கள், நவகிரகத்தை சுற்றி வாருங்கள். நிச்சயமாக அதோடைய ரிசல்ட்டு உங்களுக்கு உண்டு.
ம் ம் ம்
என்னால் போக முடியாதுன்றவங்களுக்காக அதுக்காக பக்கத்துலேயே நவகிரகம் சொல்லிட்டாரு, அதனால் நவகிரகத்துக்கே போகணும்னு நினைக்காதீங்க. ஒரு 50 வயசு ஆயிடுச்சு, 60 வயசு ஆயிடுச்சு, பிள்ளைங்க வெளிநாட்டில் இருக்க, கூட்டமாக ஆள் இல்லை, போக முடியாது, இப்படி தான்.
இல்லை, ஃபாரின்ல இருக்க மக்கள் நம்மகிட்ட கேட்குற கொஸ்டின், நான் ஃபாரின்ல இருக்கேன் சார், நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் எப்படி போகிறதும்பாங்க.
இப்போ ஃபாரினில் இருக்கவங்க என்ன பண்ணணும்னா, ஒரு செருப்பை வாங்கி தானம் பண்ணுங்க, உங்களுடைய செருப்புகளை மாற்றுங்கள், உங்களுடைய பழைய துணிகளை தானம் செய்யுங்க, வீட்டை ரொம்ப நீட்டாக வச்சுருங்க, பழைய பொருட்களை சேர்க்காதீங்க. சனியெல்லாம் பழைசு, அதெல்லாம் சுத்தம் செய்யுங்க. உங்களுக்கு இந்த சனி பகவான் ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுப்பார்.
இல்லைன்னா இன்னொரு விஷயம், நீங்கள் அங்கேருந்து வேண்டுதல் வச்சுக்கோங்க. இந்தியாவுக்கு எப்படினாலும் வரப்போகிறீங்களே, வர்றப்ப நீங்கள் குச்சின்னு ஒரு வாட்டி போயிட்டு வந்துருங்க.
வந்துதான் சரி. வெளிநாட்டில் இருந்து இந்தியா வரவங்க எல்லாருமே வருஷத்தில் ஒரு வாட்டி, 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருவாங்க. வந்து 10 நாள் கோயில் டூரை சுற்றிட்டு 2 நாள் வீட்டில் இருந்துட்டு போயிடுவாங்க.
ம் ம்
ரெகுலராக பண்ணுறது வெளிநாட்டு மக்கள் இதுதான். ஏன்னா நம்ம நினைக்கிறோம் வெளிநாட்டில் இருக்கவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, ஆனால் உண்மையிலே சொல்லிட்டேன், நம்ம தான் நல்லா இருக்கோம்.
ம்
இது எப்போ தெரியுமா தெரியும்? அனைவருமே வெளிநாடு போய் 6 மாதம் 1 வருஷம் இருந்து வாழ்ந்துட்டு வாங்க, அப்புறம் தான் தெரியும், அடடா இந்தியாவில் இருக்கிறவனுக்கு ஒரு பெரிய செலவே கிடையாது, அவன் வாங்குற சம்பளத்துக்கு பாதிக்கு பாதி சேவிங்ஸு, வெளிநாட்டில் இருக்கவன் வாங்குற சம்பளம் மொத்தமாகவே டெபிட்டு, அவன் வாழ்க்கையில் முன்னேறாத எவ்வளோ கஷ்டப்படுறான்னு. ஆனால் நம்ம சுற்றமும் நட்பும்னா தெரியுமா சொல்லுவோம், அவன் தான் அவன் பெரிய லெவலில் வெளிநாட்டில் இருக்கான், ஏன் செட்டில் ஆகிட்டான்.
இக்கரைக்கு அக்கறை பச்சை தானே.
ரொம்ப கஷ்டம் சார் வெளிநாட்டு வாழ்க்கை. இந்தியாவில் இருக்கிறவங்களை கம்பேர் பண்ணும்போது உண்மையிலே வெளிநாட்டில் வாழ்பவர்களுடைய கடனும் ஈமையும் பிரச்சனையும் ஸ்ட்ரெஸ்ஸும் ரொம்ப அதிகம். அவர்களை மேலே கஷ்டப்படுற ஒரு ஆள் இந்தியாவில் யாரும் கிடையாது.
இப்போ கூட ட்ரம்ப் பண்ணுற பிரச்சனையில் எத்தனை பேர் அங்கேருந்து இங்கே வர முடியாமல் உட்காந்துருக்காங்க.
ரொம்ப கஷ்டம் வெளிநாட்டு மக்களை போல ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான பீப்புள். அதுவும் நம்ம இந்தியாவிலேருந்து முன்னேறிடலான்னு போய் பல ஆண்டுகளாக அந்த முன்னேற்றம் அடையாமல் ஏக்கத்தில் வாடுற அந்த வெளிநாட்டு மக்களுக்கு தான் நம்ம சொல்றது புரியும். இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு என்ன தெரியும்? அவன் யூஎஸ்ல இருக்கான், யூகேல இருக்கான், அவனுக்கு என்னப்பான்னு தெரியும். ஆனால் உண்மையில அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இருக்கிறதுல பெரிய பாவம் எது தெரியுமா சார்? வெளிநாட்டுல இருந்து வரவங்க கிட்ட எனக்கு இதை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வான்னு சொல்றாங்களே, அதை விட ஒரு பெரிய பாவம் எதுவுமே இல்லை. ஏன்னா அவங்களால முடியாதுன்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது அவங்களுடைய சூழ்நிலை என்னன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவ்வளோ கமிட்மெண்ட்ஸு, அவ்வளோ ப்ரெஷரோட வாழற ஒருத்தவன் நம்ம நல்லா தான் இருக்கணும்னு நினச்சி ஒருத்தவன் நம்மக்கிட்ட ஒரு பொருள் கேட்குறான், வாங்கிட்டு போகலன்னா தப்பாயிடும், நம்மகிட்டயும் இல்லைன்றதுனால அதை பார்த்து செலவு பண்ணி ஒரு விஷயத்த வாங்கிட்டு வர பாருங்க, அதில் இருக்க ஒரு வழி இருக்குல்ல, அது நம்ம இந்தியா மக்கள் போக போக புரிஞ்சுப்பாங்க. நான் ஏன் சொல்கிறேன்னு, நான் சொல்கிறது வெளிநாட்டு மக்களுக்கு நிறையவே புரியும் சார்.
நிச்சயமா.
நான் அனுபவத்தில் கண்ட உண்மைகள் ரொம்ப கஷ்டம் சார். வெளிநாட்டிலேருந்து ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து தரத்துக்கு அதே பொருளை இந்தியாவில் கூட வந்து வாங்கி கொடுத்துருங்க. சில பொருள் கிடைக்கவே கிடைக்காது இந்தியாவில், அது ஒன்றா வெளிநாட்டில் வாங்கலாம். ஆனால் இந்தியாவில் கிடைக்கக்கூடிய பொருளை இந்தியாவில் வாங்கி கொடுங்க. ஏன்னா அவ்வளோ காஸ்ட் அதிகம். ஒரு யூகேலையோ யூஎஸ்லேயோ சிங்கப்பூர்லேயோ அவ்வளோ காஸ்ட். நீங்கள் ஒரு நாள் சிங்கப்பூரில் போய் வாழணும்னா நம்ம தமிழ்நாடு காசுப்படி ஒரு 4 பேர் போனீங்கன்னா ஒரு 20,000 30,000 செலவு ஆகும். ஒரு ஹோட்டலுக்கு போனீங்கனாலே அவ்வளோ டாலர் அவ்வளோ பவுண்டு செலவாகும்.
அதனால் வெளிநாட்டில் வாழ்பவர்கள் நல்லா இருக்காங்க, தயவு செஞ்சு இந்தியாவில் இருக்கவங்க யாருமே நினச்சிடாதீங்க. உண்மையிலேயே நல்லா இருக்கிறது இந்தியாவில் இருக்கவங்களுக்கு தான். உடனே இந்தியாவில் பிரச்சனை இருக்கவங்களாம் திட்டாதீங்க, என் சொந்தக்காரன் வெளிநாட்டில் இருக்கான் அவன் நல்லா தான் இருக்கான்னு. கிடையாது, கூட்டு உட்காந்து பேசி பாருங்க, <laughs> அதோடைய மனக்குமுறலே வேறு. வெளிநாட்டு மக்களுக்குன்னு சிறப்பாக எதனா ஒன்று செய்யணும்னு நினைக்கிறோம் சார். இப்போ நீங்கள் பேசும்போது எனக்கு தோணுது, எதனா ஒரு விஷயம் அவங்களுக்கு பண்ணணும்.
நிச்சயமா சார். ஏன்னா அவங்களுடைய கேள்வி எதுவாக தான் இருக்குது. எப்போ நம்ம போட்டாலும் நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம், நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம் என்ன பண்ணுறது?
இல்லை அவங்களுக்கு எதனா ஒரு விஷயம் நம்ம பண்ணுவோம், டைம் ஸ்பேஸ் கொடுத்து. நம்மளுக்கு இந்த நேரமின்மை காரணமாக ஓடிட்டே இருக்கும். நிச்சயமாக வெளிநாட்டு மக்களுக்கு எதனா ஒரு ஐடியாவை நம்ம கூடிய சீக்கிரம் செஞ்சு அவங்களுடைய அந்த முன்னேற்ற பாதைக்கு எது லேகாக இருக்கோ அதை தூக்கும்.
நிச்சயமா சார். நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்க.
நன்றி சார்.